Welcome friends. அன்னைக்கு சரியா பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உத்தரப்பிரதேசத்தில் இருக்க மனோவா அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க அசோவா அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்த மீனா அப்படிங்கிற பதினேழு வயசு பொண்ணு அவங்க வீட்டுக்கு பின்னாடியே இருக்க ஒரு வயல்வெளியில கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கேஸை எடுத்து போலீஸ் விசாரிக்கும் போது தான் பல அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. அப்படி அந்த பதினேழு வயசு பொண்ணுக்கு என்னதான் நடந்துச்சு, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம் மனோவா அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க அசோவா கிராமத்தை சேர்ந்தவர் தான் மீனா அப்படிங்கிற பதினேழு வயசு பொண்ணு. மீனா வீட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த எட்டு ஏக்கர் நிலமும் மீனாவோட அப்பாவுக்கு சொந்தமானது. அந்த கிராமத்திலேயே மீனாவோட குடும்பம் கொஞ்சம் வசதி வாய்ப்பு வாய்ந்த குடும்பமாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்க டைம்ல தான் சரியா பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மீனாவோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற எட்டு ஏக்கர் நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒரு மோட்டார் ரூம் இருக்கு. அங்க இருந்து தான் மீனாவோட வீட்டுக்கும் வயல்வெளிகளுக்கும் தண்ணி போயிட்டு இருக்கும். அவங்களோட நிலத்துல இருக்க வயல்வெளிகளுக்கும் அங்க இருந்து தான் தண்ணி போயிட்டு இருக்கும். அதனால மீனா தண்ணி பிடிக்கிறதுக்கு எப்பவுமே அந்த வயல்வெளிகிட்ட இருக்க மோட்டார் ரூமுக்கு போவாங்க. அன்னைக்கும் அப்படிதான் நான் தண்ணி பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வயல்வெளியில இருக்க அந்த மோட்டார் ரூமுக்கு போயிருக்காங்க மீனா. பன்னெண்டு மணிக்கு போனவங்க ரொம்ப நேரம் ஆகியுமே வீட்டுக்கு வரல. என்னடா தண்ணி பிடிக்க போன பொண்ணு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா தேடிக்கிட்டே அந்த வயல்வெளியில இருக்க மோட்டார் ரூமுக்கு போயிருக்காங்க. அங்க மீனா தண்ணி பிடிக்கிறதுக்காக கொண்டு போயிருந்த குடம் மட்டும்தான் இருக்கு, மீனாவை காணோம். அதனால சத்தம் போட்டு மீனாவை கூப்பிட்டு பாக்குறாங்க, எந்தவித ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்படியே தேடிக்கிட்டு வயல்வெளிகிட்ட போகும்போது அங்க இருக்கிற ஒரு பாத்திக்கு பக்கத்துல அவங்க கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க கழுத்து கொடூரமான முறையில வெட்டப்பட்டிருக்கு. இதை பார்த்து மீனாவோட அப்பா அம்மா ஷாக் ஆயிட்டாங்க. உடனடியாக அவங்களோட உறவினர்களுக்கும் போலீஸ்க்கும் கால் பண்றாங்க. இந்த தகவலை கேட்டு போலீஸ் மட்டும் இல்லாம ஃபாரன்சிக் டீமும் கூடவே வந்துடுறாங்க. வந்து மீனாவோட அப்பா அம்மாட்ட விசாரிக்கும் போது எங்க பொண்ணை யாரோ இந்த மாதிரி கொடூரமா சீரழிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஃபாரன்சிக் டீம் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. ஃபாரன்சிக் டீம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொண்ணை சீரழிச்சதுக்கான எந்தவித அடையாளமும் இங்க இல்லை. ஆனா ஒரு நபர் இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற கால் தடம் அங்க இருக்கு. இதை கண்டுபிடிச்சு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க ஃபாரன்சிக் டீம். அந்த பொண்ணோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் போலீஸ் அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. மீனாவோட அப்பா அம்மாட்ட உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு மீனாவோட அம்மா அப்பா எங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல மீனாவோட அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அதுல மீனாவை யாரோ கழுத்துல ஷார்ப்பான பொருளை வச்சு வெட்டியிருக்காங்க. அதுல அதிகப்படியான ரத்தம் வெளியேறி தான் மீனா உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கூடவே மீனா செக்ஸுவல் அசால்ட் பண்ணல அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதே சமயத்துல பதினேழு வயசான மீனா வெர்ஜின் இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்த கட்டமா மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்பதான் போலீஸ்க்கு மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மாக்கே மீனா ஒரு பையனை லவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மீனா விகாஷ் அப்படிங்கிற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தா. ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இடையில ரெண்டு பேருமே பிரேக்கப் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி விகாஷ் அப்படிங்கிற பையனுக்கு பர்த்டே வந்திருக்கு. கடைசியா ஒரு தடவை அந்த பொண்ணை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்டிருக்கான். அதாவது மீனாவோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து கேட்டிருக்கான்.
இதை கேட்ட மீனாவோட ஃப்ரெண்டும் மீனா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி விகாஸ் கடைசியாக ஒரு டைம் உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறான், ரொம்பவே அழுகுறான், அவனை கடைசியாக ஒரு தடவை போய் மீட் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொன்னதா போலீஸ்கிட்ட அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் கண்டிப்பாக விகாஸ் தான் ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக விகாஸோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா விகாஸ் இல்லை. அந்த கிராமத்தை ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே விகாஸ் இல்லை. போலீஸ் தொடர்ந்து விகாஸோட செல்ஃபோன் சிக்னலை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது தான் விகாஸ் பக்கத்து கிராமத்தில் இருக்க அவங்க நெருங்கிய உறவினர் வீட்டில் தங்கி இருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. உடனடியாக அங்கே போன போலீஸ் விகாஸை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் கேட்குற எல்லா கேள்விக்குமே முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்காரு விகாஸ். இதனால போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணுறாங்க. அப்போ தான் விகாஸ் நடந்த எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. விகாஸ் அப்படிங்கிற அந்த பையனுக்கு இருபத்தோரு வயசு ஆகுது. நான் தான் மீனாவை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விகாஸ் ஒத்துக்கிட்டான். விகாஸ் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணா அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். மீனா வாழ்ந்துட்டு இருந்த அதே அசோவா கிராமத்தை சேர்ந்தவர் தான் விகாஸ். விகாஷும் மீனாவும் பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க ஒரு ஸ்கூலில் ஒன்றா படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. இது மீனாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, விகாஸோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, எல்லாருக்குமே தெரியும் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் விகாஸ் மீனா இவங்க ரெண்டு பேர்த்து ஃபேமிலி சைடுக்குமே இவங்க லவ் பண்ற விஷயம் தெரியாது. ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். இப்படியே இவங்களோட லவ் மேட்டரை யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. மீனாவோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க அவங்களோட நிலத்துல இருக்க மோட்டர் ரூம்ல தான் இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா சந்திச்சு பேசிக்குவாங்க. அதுவும் மட்ட மதியானத்துல தான் ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. மீனா தண்ணி பிடிக்கிறதா சொல்லிட்டு அந்த மோட்டார் ரூமுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி மீனாவோட நிலம் இருக்கிறதுக்கு பக்கத்துல தான் விகாஸோட நிலமும் இருந்திருக்கு. அதனால விகாஸும் யாருக்கும் தெரியாத மாதிரி அந்த மோட்டார் ரூமுக்கு வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்க உட்காந்து தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட நேரத்தை தனிமையில செலவிட அந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லவ் பண்றதையும் தாண்டி ரொம்ப நேரம் உல்லாசமா இருந்திருக்காங்க. அந்த மோட்டார் ரூம்லயே ரெண்டு பேரும் உல்லாசமா இருந்திருக்காங்க. இப்படியே அவங்களோட லவ் மேட்டர் நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் மீனாவோட அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில முடிவு பண்றாங்க. அப்ப பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கல்யாணத்துல தான் மீனா திலீப் அப்படிங்கிற ஒரு பையனை மீட் பண்ணியிருக்காங்க. இந்த திலீப் அப்படிங்கிற பையன் யார் அப்படின்னா மீனாவோட அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட தம்பி. அதனால கல்யாணத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அண்ணனோட கல்யாணம் நடக்கும் போதே ஃபோன் நம்பரை ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. கடந்த ஆறு மாசமா இப்ப இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் விகாஸ் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு மீனா முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா விகாஸ் வந்து கொஞ்சம் ஏழை, இதுவே மீனா கொஞ்சம் பணக்கார ஃபேமிலியா இருந்திருக்காங்க. இப்ப விகாஸை கல்யாணம் பண்றதுக்கு கண்டிப்பா அவங்க ஃபேமிலியில ஒத்துக்க மாட்டாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் கண்டிப்பா தேடி பிடிச்சி நம்ம அம்மா அப்பா கொலை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது மீனாக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த கல்யாணத்துக்கு அவங்க நோ சொல்றாங்க. ஆனா விகாஸ் தொடர்ந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. மீனா எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அதை விகாஸ் கேட்கற மாதிரி இல்லை. இதனால மீனா வேற வழி இல்லாம விகாஸை விட்டு விலகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
அதன்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்ககிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. விகாஸ் ஃபோன் மெசேஜ் எது பண்ணாலுமே ரிப்ளை பண்ணுறதில்ல. எப்படியாவது நேரில் மீட் பண்ணி அந்த பொண்ணை சமாதானம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விகாஸ் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ணாலுமே அவங்கள ரீச் பண்ண முடியல. மீனா எங்கேயாவது வெளியே போனால் கூட அவங்க அப்பா அம்மா கூட தான் போகிறாங்க. இதனால மீனாவை தனியாக பார்க்க முடியல, பேச முடியல. இதனால விகாஸ் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது மீனா ரெண்டாவதா லவ் பண்ற திலீப் அப்படிங்கிற பையன் மாசத்துக்கு ஒரு தடவை மீனாவோட வீட்டுக்கு வந்திருக்கான். அவங்க அக்காவை பார்க்குற மாதிரி அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். வந்துட்டு அவங்க அக்காவை பார்க்குற மாதிரி மீனாவை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். இதை எப்படியோ மீனாவோட அண்ணன் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திலீப்பை தனியாக கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்குள்ள என்ன நடக்குது, வீட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் தனியாக நின்று பேசிட்டு இருக்கீங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு திலீப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க கல்யாணம் நடக்கும்போதே நானும் உங்க தங்கச்சியும் லவ் பண்றோம், இப்போ வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு மீனாவோட அண்ணன் ரெண்டு வீட்டு ஃபேமிலி சைடுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த ரெண்டு வீட்டு ஃபேமிலி சைடுமே இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்றாங்க. ஆனா இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் மீனாக்கும் திலீப்புக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு வீட்டு சைட்லையுமே ஓகே சொன்னதுனால இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது அந்த கிராமத்துல இருக்க எல்லாத்துக்குமே தெரிய வருது. ஒரு கட்டத்துல இந்த விஷயம் விகாஸுக்குமே தெரிய வருது. ரெண்டு வருஷமா என்னை காதலிச்சுட்டு என் கூட ஒன்றா இருந்துட்டு இப்போ வேற ஒரு பையன் கூட போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன தோணிருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக கடைசியாக ஒரு டைம் மீட் பண்ணி அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி பார்க்கலாம், கண்டிப்பாக மீனா கூட பேச வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணை சமாதானம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் உதவி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருபத்தி மூணாம் தேதி எனக்கு பர்த்டே வருது, கடைசியாக ஒரு டைம் நான் மீனாவை மீட் பண்ணணும், கடைசியாக ஒரு டைம் மீனா வந்து என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுருக்காங்க. இதனால தான் அந்த பொண்ணு மீனா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு தான் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க மீனா. அவங்க எப்போவுமே வழக்கமாக மீட் பண்ணுற அந்த மோட்டார் ரூமில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க மீனா. அந்த டைமில் திலீப் கிட்ட இருந்து கால் வருது. மீனா ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அதே டைமில் விகாஸும் அந்த மோட்டார் ரூமுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்தோடனே விகாஸ் முதல் கேள்வியாக யாருக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு மீனா, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நான் யார் கூட வேணால் பேசுவேன், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணாத, மெசேஜ் பண்ணாத, என்னை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே விகாஸ்க்கு பயங்கரமாக கோபம் வந்திருக்கு. கோவத்தில் விகாஸ் பக்கத்தில் இருக்க ஒரு மம்பட்டி எடுத்து அவங்களோட தலையிலே அடிச்சிருக்கான். தலையிலே அடித்தோன்னா அவங்களுக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி இருந்திருக்கு. அப்படியே அதே இடத்துல சுருண்டு விழுகிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மம்பட்டியை வச்சு கழுத்திலேயே வெட்டியிருக்கான். அதில் அதிகப்படியான ரத்தம் வெளியேறி மீனா அதே இடத்துல துடிதுடிச்சு உயிரை விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க விகாஸோட நிலத்துக்கு போய் குளிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிட்டான் விகாஸ். என்னை லவ் பண்ணி ஏமாத்தின ஒரே காரணத்துக்காக, எனக்கு கிடைக்காதவ யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கொடூரமாக கொலை பண்ண அப்படிங்கிறத விகாஸ் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் உடனடியாக விகாஸை கைது பண்றாங்க. விகாஸை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க போலீஸ். இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.